வந்தாச்சு, வாப்பா கணக்கு போடலாம் சொல்லு.
அப்ப காய் வந்தாச்சு. அப்பா பாப்பா கண்ணு போலாம்.
சரிடா, வாடா.
அப்படி.
ஆ. தங்கம், நம்ம ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்திருக்கோம். அம்மா என்னென்ன குறை சொல்ல போறான்னு தெரியல.
இது பாப்பா பாத்துக்கலாமா?
சரி அப்பா, நீ கணக்கு போடுப்பா, கணக்கு போடு.
என் கண்ணுக்கு தெரியாது.
சும்மா இருக்காது, கணக்கு போடுறா நீங்க.
தனியா.
ஆ சரிப்பா. அப்பா 10 ரூபாப்பா. ஆ இது 10 ரூபாப்பா.
100 ரூபா.
ஆ அப்புறம் பச்சை மிளகா 20 ரூபாப்பா.
இதுவா?
ஆ கேரட் 20 ரூபாப்பா.
சரி.
தக்காளி 30 ரூபாப்பா.
சரி.
இது ஓங்காய் ஒரு 20 ரூபாப்பா. அப்புறம் குக்கும்பர் ஒரு 20 ரூபாப்பா.
எஸ். ஒய்.
உருளைக்கிழங்கு ஒரு 20 ரூபாப்பா.
எஸ்.
இஞ்சி 30 ரூபாப்பா. அப்புறம் பீன்ஸு 1/4 கிலோ ஒரு 20 ரூபாப்பா.
சரி.
அப்புறம் வெங்காயம் ஒரு 50 ரூபாப்பா.
50 ரூபா.
ஆ அப்புறம் உனக்கு ஃப்ரூட்ஸ் வாங்கினது ஒரு 70 ருபீஸ்ப்பா. அப்புறம் உனக்கு இது வாங்கினது ஒரு 20 ரூபாப்பா. இது பணம் பேர் மறந்துட்டேன்ப்பா.
போட்டா.
போட்டியா? டோட்டலாக எவ்வளோ ஆச்சு? 4 4 4. கேட்ட correct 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 correct. பா, டோட்டலாக 470 வந்துச்சுப்பா. சொல்லிடுப்பா, அம்மா கிட்ட சொல்லிடுப்பா, இவ்வளோதான்ப்பா வச்சு. சொல்லி.
இல்லைன்னா பார்த்துக்கலாம்.
ம் பார்த்துக்கலாமா? அம்மா திட்டு வாங்கினா நீ பாதி நான் பாதி வாங்கிக்கலாம், சரியா?
சரிப்பா.
போட்டுக்கோ போட்டுக்கோ போட்டுக்கோ. சரி.
அங்கல.